அன்பார்ந்த நேயர்களே, சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள். ஒன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இன்றைய தினப்பலன்கள். பன்னெண்டு லக்கணக்காரர்களுக்கும் இன்றைய பலனை பார்ப்போம். மேஷ லக்கணக்காரர்களுக்கு இன்று ஒரு லாபகரமான நாளாகும். இன்று பணவரவுகள் இருக்கும். தன் தேவைகளை பணத்தால் பூர்த்தி செய்து கொள்வீர்கள். நண்பர்களால் ஆதாயம் உண்டு. தொழிலில் சிறப்பாக லாபங்கள் கிடைக்க இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாகும். தொழிலில் லாபங்கள் அதிகரிக்கக்கூடும். சங்கம் சபை நடத்துபவர்களுக்கு ஆதாயம் உண்டு. உங்கள் ஆசைகள், விருப்பங்கள், எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். இன்று தங்கம் வாங்கினால் உங்கள் வீட்டில் தங்கம் அதிகரிக்கக்கூடும். இன்று ஒரு லாபகரமான, வெற்றிகரமான, சந்தோஷமான ஒரு நாளாக இன்றைய நாள் அமையும். ரிஷபலக்கண அன்பர்களே, இன்று பேர், புகழ், கௌரவம், அந்தஸ்து தொழில் ரீதியாக உங்களுக்கு உயரும். தொழிலை விரிவுபடுத்துவதற்குண்டான வேலைகளில் ஈடுபடுவீர்கள். தொழிலில் நம்பர் ஒன்னாக இருக்க வேண்டும் என்று விடாமுயற்சியுடன் பாடுபடுவீர்கள். மிதுன லக்கணக்காரர்களே, இன்று வெளிநாட்டுக்கு வேலைக்கு செல்வதற்குண்டான பயணங்கள் சார்ந்த விஷயங்களில் நீங்கள் ஈடுபடுவீர்கள். அதனால் உங்களுக்கு ஆதாயம் உண்டு. ரகசிய உடன்படிக்கைகளில் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். பெண்களிடம் ரகசிய தொடர்புகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. சமூக சேவை செய்வதால் செலவுகள் ஏற்படும். ஏற்றுமதி தொழில் ரகசிய ஒப்பந்தங்களில் ஈடுபடுவீர்கள். இன்று ஒரு சுமாரான நாளாக இந்த நாள் விளங்கும். கடக லக்கணக்காரர்களே, இன்று விரும்பிய செயல்களில் தடைகள் ஏற்படக்கூடும். பதட்டமான சூழ்நிலைகள் உருவாகும். அவசரப்பட்டு எந்த செயல்களிலும் இறங்க வேண்டாம். அதனால் உங்களுக்கு கஷ்டங்கள் வரக்கூடும். பயணங்களில் தடைகள் ஏற்படக்கூடும். ஏற்றுமதி தொழில் இன்றைய நாள் சிறப்பாக இருக்காது. இன்று ஒரு சுமாரான ஒரு நாளாகும். சிம்ம லக்கண அன்பர்களே, கூட்டு தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு இன்று சிறந்த நாளாகும். பொது சேவை மையங்கள், சமூக சேவை மையங்கள் நடத்துபவர்களுக்கு இன்று ஆதாய தினமாகும். லேபர் கான்ட்ராக்ட் நடத்துபவர்களுக்கு, திருமண புரோக்கர்களுக்கு சாதகமான ஒரு நாள். பிற நபர்கள் உங்கள் தொழிலுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இன்று ஒரு சிறப்பான நாளாகும். கன்னி லக்ன அன்பர்களே, ஏற்றுமதி துறையில் வேலை செய்பவர்களுக்கு, கான்ட்ராக்ட் துறையில் வேலை செய்பவர்களுக்கு, துறைமுக கான்ட்ராக்ட் வேலைகளில் பணிபுரிபவர்களுக்கு, உயர்கல்வியில் வேலை செய்பவர்களுக்கு இன்று ஒரு நல்ல நாளாகும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, பணி மாற்றங்கள் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அரசு கோவில் பூசாரிகள், நீதிமன்றத்தில் பணிபுரிபவர்கள், தர்ம ஸ்தாபனங்களில் பணிபுரிகின்றவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான நாளாகும். இன்றைய நாள் ஒரு நல்ல நாளாகும். துலாம் லக்கண அன்பர்களே, கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு தடைகள் தாமதங்கள் ஏற்படக்கூடும். நடிகர்கள், பாடகர்கள், ஓவிய கலைஞர்கள், ஜோதிடர்கள் இவர்களுக்கு இன்றைய நாள் சிறப்பான நாளாக இருக்காது. பிள்ளைகளால் பிரச்சனைகள் வரக்கூடும். காதலர்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடும். ஒரு சிலருக்கு இன்று அசிங்கம் அவமானங்கள் ஏற்படக்கூடும். கமிஷன் தொழில் செய்பவர்களுக்கும் இன்று சிறப்பாக இருக்காது. இந்த நாள் ஒரு சுமாரான நாளாகும். விருச்சிக லக்கண அன்பர்களே, கூட்டாளிகளை பிரிந்தவர்கள் இன்று ஒன்று சேரக்கூடிய நாளாகும். மனைவி கூட்டு குடும்பத்துடன் சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாகும். வங்கியில் கடன் வாங்குவதற்கும் கடனுக்காக முயற்சிப்பதற்கும் இன்று ஒரு சிறந்த நாளாகும். உறவினர்கள் உங்களுக்கு அனுசரணையாக நடந்து கொள்வார்கள். இன்று ஒரு நல்ல நாளாகும். தனுசு லக்கண அன்பர்களே, இன்று மனதைரியம் அதிகரிக்கும் நாள். மன தைரியத்துடன் எந்த செயலையும் வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எழுத்துத்துறை, தகவல் தொடர்பு துறை, விற்பனைத்துறை, மருந்து பொருட்கள் விற்பனைத்துறை, உணவுப் பொருட்கள் விற்பனைத்துறை, துணிகள் விற்பனைத்துறையில் இருப்பவர்களுக்கு, வேலை செய்பவர்களுக்கு இன்று ஒரு சிறப்பான ஒரு நாளாகும். மகர லக்கண அன்பர்களே, பொழுதுபோக்கு அம்சம் கொண்ட பொருட்கள், கலைநயமிக்க பொருட்களை வாங்குவீர்கள். பிள்ளைகள் கேட்கும் பொருட்களை வாங்கி தருவீர்கள். பிள்ளைகளுக்கு செலவு செய்வீர்கள். காதலுக்காக செலவு செய்வீர்கள். கலைத்தொழிலை கற்றுக்கொள்வதற்கும் ஓவியம், ஜோதிடம், புரோகிதம் கற்றுக்கொள்ள பணத்தை செலவு செய்வீர்கள். இன்றொரு சிறப்பான ஒரு நாளாகும். கும்பலக்கண அன்பர்களே, சுய சிந்தனையால் புதியனவற்றை உற்பத்தி செய்யும் திறமை படைத்தவர்கள். வீடு, நிலம், வண்டி வாகனங்கள் வாங்குவதை பற்றியும் சிந்திப்பீர்கள். நினைத்த செயலை செய்யக்கூடிய ஒரு நாளாகும். சுயமாக சம்பாதித்த பணத்தில் தேவையானவற்றை வாங்குவீர்கள். மாணவர்கள் கல்வியில் கவனம் செலுத்துவார்கள். இந்த நாள் ஒரு சிறப்பான நாளாகும். மீன லக்கண அன்பர்களே, பயணங்களால் விரைய செலவுகள் ஏற்படக்கூடும். தங்கள் பெயருக்கு அவமானங்கள் வரக்கூடும். தகவல் தொடர்பு துறையில் இருப்பவர்களுக்கு தடைகள் ஏற்படக்கூடும். ஞாபக மறதி ஏற்படக்கூடிய நாள், கவனமாக இருக்க வேண்டும். உடைமைகளை தவற விடுவதற்கும் விற்பதற்கும் சூழல்கள் உருவாகும். இன்று கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நாளாகும். இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தொடர்ந்து தினப்பலன்கள் யூடியூப் சேனலில் வந்து கொண்டிருக்கும். உங்கள் ஆதரவை நல்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். சிவசித்தர் ஜோதிட பயிற்சி மையம், உளுந்தூர்பேட்டை, பாஸ்கரா ஜோதிட கலாரத்னா ரவியின் வணக்கங்கள்.